Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். காரக்குழம்புனாலே நல்லா எச்சில் கொட்டிட்டு சாப்பிடுவோம், அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷாக ஆம்லேட் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க இந்த காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகணும். ஆயில் சூடானோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தீங்கன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அது கடுகு பொரிஞ்சோடனே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் பொரிஞ்சோடனே 1/4 டீஸ்பூன் வெந்தயம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு 10 பல் இருக்கும். ஆயில் நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் இதை போடணும். அந்த போட்டோடனே பூண்டு நிறம் மாறணும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துடும். இந்த மாதிரி ஆயில் நல்லா சூடானவுடனே ஒவ்வொரு பொருளாக போடும்போது தான் நல்லா அந்த ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். இந்த வெங்காயம் பாருங்கள், இப்போ அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் காரக்குழம்பு நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி 4 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். பொதுவாக காரக்குழம்புக்கு பார்த்திங்கன்னா 1-2 தான் சேர்ப்பாங்க. இந்த தக்காளியோட அளவு கூட்டிகிட்டு புளியோட அளவு குறைச்சிக்கிட்டிங்கன்னா டபுள் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக கூழ் பதமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காரக்குழம்புன்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக தக்காளியோட அளவு சேர்த்துட்டு புளியோட அளவு குறைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வதங்கணும். அந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒருவேளை ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ தக்காளி வதக்கியாச்சு. இப்போ மிளகாத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணால் 2 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அனல் குறைச்சிக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த தக்காளி கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காரக்குழம்பு நீங்கள் எந்த காய் வச்சு வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 கிலோ நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்திருக்கேன். இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து வதக்கலாம். இந்த மாதிரி ஒரு 5 பேர் தாராளமாக லஞ்சுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கத்திரிக்காய் நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. இந்த காரக்குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்காது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்காது, ஒரு கரெக்டான பதத்தில் இருக்கும். தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த காய் வந்து வேகும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போடும்போது ஃபுல்லாக போடாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கும், சீக்கிரம் வெந்துடும் நமக்கு. அந்த 3 நிமிஷம் வெந்தோடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பாதினாவது வெந்ததுக்கு அப்புறம் தான் உப்பு சேர்க்கணும். இப்போ உப்பு கலந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் மூடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. இன்னும் கத்திரிக்காய் வந்து நல்லா வேகிற அளவுக்கு நல்லா எவ்வளோ நேரம் ஆகுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வெந்துடும் நமக்கு. குழம்பும் நல்லா பாருங்கள், வத்திட்டு நல்லா திக்காக வந்திருக்கு, காயும் வெந்துருச்சு. இப்போது புளி வந்து ரொம்ப கம்மியான அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு புளியங்கொட்டை அளவு, அந்த அளவோட ஒரு 2, அதாவது ஒரு லெமன் சைஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதில் பாதி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா கரைச்சி இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ சூப்பராக நல்லா கமகமன்னு கத்திரிக்காய் காரக்குழம்பு தயாராகிடுச்சு. நீங்கள் வேறு எந்த காயை வச்சு வேணாலும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அல்லது கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதை வச்சும் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் சேர்க்கறதுனால அந்த புளிப்பு சுவை தூக்கி காட்டாது, அதே மாதிரி காரமும் நமக்கு அதிகமாக தெரியாது. சாப்பிடும்போது சுவை கூடுதலாக இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு தயாராகிடுச்சு. இதே போல் லஞ்சுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து ஆம்லேட் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. Thank you.